ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே எல்லாருமே நல்லா இருக்கோங்க. கண்மணி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தையெல்லாம் பிரித்து நல்லபடியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம ப்ரூனோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இருந்தான். 2 நாளாக சுத்தமாக சாப்பிடவே இல்லை. அவனுக்கு பிடிச்ச மாதிரி மீன் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றதில்ல, சிக்கன் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றதில்ல, மட்டன் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றதில்ல, சிக்கன் கிரேவி வாங்கி கொடுத்து சாப்பிடல, அப்புறம் பெடிகிரி கொடுத்து எதுவுமே எந்த ஃபுட்டுமே மோந்து மோந்து பார்த்துட்டு போகிறானே தவிர அவனுக்கிட்ட ஒரு இதாகவே இல்லை. ரொம்ப சோர்வாகவே இருந்தான். நான் எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் எவ்வளவுதான் அவன் கூட போய் இருந்தாலும் சரி, பக்கத்தில் இங்கே போட்டு படுத்தாலும் சரி, வந்து எனக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறான். அப்படியே அமைதியாகவே இருக்கிறான். வந்த உடனே போயிடுவான் பார்த்துக்கோங்க. ரொம்ப டல்லாக இருந்துட்டு இருந்தான். அப்புறம் உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸில் சொன்னீங்க, இது வந்து கண்மணி பாப்பாவை நம்ம ரொம்ப கேர் பண்ணி தனியாக வச்சிருக்கிறதுனால அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மூக்கு வந்து லைட்டாக சுடுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படி சூடு இல்லை, சரி நார்மலாக இருந்தான். அப்புறம் வந்து எந்த பப்பி ரோட்டில் போனாலும் பயங்கரமாக எப்பவும் போல் கத்துவான். அதனால எனக்கு அது பெரிய விஷயமா தெரியலை. சரியா தண்ணி மட்டும் நல்லா குடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணேன்னா ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கே போகிற இருந்தது. நேற்றுக்கு வந்து பார்க்கும்போது டியூட்டி டாக்டர் தான் இருந்தாங்க. அப்போ டியூட்டி டாக்டர்கிட்ட பெரிய டாக்டர்கிட்ட போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட்டு கேட்டு இன்னைக்கு தான் நான் போயிருந்தேன். போயிட்டு வந்து பார்த்தாச்சுன்னா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அவனுக்கு வந்து ஃபீவர் இருக்குது.
இன்னைக்கு வந்து
ஃபீவரும் 106 இருந்துச்சு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவனுக்கு காய்ச்சல் வந்திருந்தது. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 102 இருந்துச்சு. அப்புறம் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது 106 இருந்தது. அப்போ டாக்டர் சொன்னாங்க, அவன் கொஞ்சம் ரொம்ப உதறினான், உடம்பெல்லாம் போட்டு ரொம்ப ஒரு புது இடம், டாக்டர்ஸ் எல்லாம் பிடிக்கும்போது கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தான். அதனால கூட அவனுக்கு அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து இல்லை அவனுக்கு 106 ஃபீவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவனுக்கு உடனே இன்ஜெக்ஷன் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து அவனுக்கு ஒரு 2-3 நாளைக்கு இந்த சிக்கன் கிரேவி சரியா இதை தான் கொடுத்து அவனுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. வேறு எந்த ஃபுட்டும் அவனுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. 3 பாக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து காலையில் உணவுக்கு முன் ஒரு டேப்லெட்டு, அப்புறம் உணவுக்கு அப்புறம் அப்படி ஒரு 4 நாளைக்கு தந்திருக்காங்க. இதே மாதிரி தான் ரொம்பையும் கழியாமல் இருந்தான் அப்படின்னு உண்டுன்னா நாளைக்கும் அவனை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஊசி போட சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னு கேட்டாச்சுன்னா ஏற்கனவே இப்போ தானே அவனுக்கு காய்ச்சல் வந்துட்டு போச்சு. அவன் நல்லா தான் இருந்தான். முன்ன மாதிரியெல்லாம் அவன் மழையில நனையிறதோ தண்ணியில் விளையாடுறதோ அப்படியெல்லாம் ரொம்ப கிடையாது. 10 நாளைக்கு ஒன் டைம் தான் நான் இப்போ குளிப்பாட்டுறேன். முன்னாடி எவ்வரி சண்டே குளிப்பாட்டிகிட்டு இருந்தேன். இப்போ 10 நாளைக்கு ஒன் டைம் தான் குளிப்பாட்டிகிட்டு இருக்கிறேன். அதனால வந்து எனக்கு வந்து என்னன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. அப்புறம் நினச்சேன், கண்மணியை நம்ம இப்படி கேர் பண்ணுறதுனால தான் அவன் இப்படி ஒரு கோவத்தில் இருக்கிறான், நம்ம பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறான், அவனுக்கு ரொம்ப ஒரு ஒரு என் மேலே ஒரு வருத்தம் போல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா, தலையை தடவி தடவி கொடுப்பேன் பார்த்துக்கோங்க. கையை அப்படி பிடிச்சோம்னா அப்படி கடிக்க வருவான் பார்த்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் அப்படி பண்ண மாட்டான். அப்போ நான் அப்படி தான் நினச்சேன் அவன் கடிக்க வர்றான் அப்படின்னு. முக்கியமாக என் சின்ன பையன்கிட்ட எப்போவுமே ரொம்ப விளையாடுவான். சின்ன பையன் விளையாடும் போதும் அவன்கிட்ட உரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருமும் தெரியுமா, அந்த மாதிரி. அதுலேயே எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. என்னன்னா ஏதோ ஒரு சம்திங் அவன் கடிக்க வரான் அப்படின்ட்டு. டாக்டர்கிட்ட நேற்றுக்கு தான் நம்ம கண்மணிக்கு வந்து ஸ்டிச்சஸ் எடுக்க போயிருந்தோம்ல, அப்போ டாக்டர்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ டாக்டர் சொன்னாங்க, அவனை கொண்டு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி, பயப்பட வேண்டாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சு. காய்ச்சலுங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. இந்த ஒரு வாரமும் மெடிசன் கொடுக்கும்போது கண்டிப்பாக சரியாயிரும், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ப்ரூனோக்காக ப்ரேயர் பண்ணுங்க சரியா. ஏன்னு கேட்டாச்சுன்னா அவனுக்கு இப்போ காய்ச்சல் வந்துட்டு போனதுனால மறுபடியும் காய்ச்சல் வந்திருக்குன்னு நினைக்கும் போது ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் புள்ள அவ்வளோ சோர்வாக இருந்திருக்கான். இப்படி நினைக்கவே இல்லை. ஏன்னா ரோட்டில் போகிற வரும்போதெல்லாம் ஆட்கள் போகும்போதெல்லாம் அப்படி கத்துறான். எங்ககிட்ட மட்டும் அந்த மாதிரி இருக்கான், எங்ககிட்ட மட்டும் ஒண்ட மாட்டேங்கிறான். இப்போ 2 நாள் பார்த்தீங்கன்னா கண்மணி கொஞ்சம் நல்ல பழைய மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டா. கண்மணி போய் போய் பக்கத்தில் போனால் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். கண்மணி போய் போய் அவனுக்கு மேலே மேலே இடிச்சு இடிச்சு விழுறா. அப்பவும் அவன் கண்டுக்கவே இல்லை. அவன் வந்து அப்படி சைலண்டாக அமைதியாக இருக்கிறான். என்னதான் நான் பெட்டு போட்டு கொடுத்தாலும் தரையில் அந்த படியில் அந்த கிரானைட் கல் எவ்வளோ குளிராக இருக்கும், அதில் தான் படுக்கிறான். அது மாதிரி ஸ்கூட்டி வச்சிருக்கேன்னா ஸ்கூட்டிக்கு இடுக்கில் அந்த சைடில் போய் படுத்துக்கிறான். அப்படியெல்லாம் படுக்கும்போது நினச்சேன் ஏதோ அமைதியாக இருக்கான், ஒருவேளை கிருமி பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஒரு 4-5 நாள் முன்னாடி தான் அவனுக்கு டேப்லெட்டு கொடுத்துருந்தேன். அது ஏன்னா அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன நுர நுரையா பச்சை கலரில் வாமிட் பண்ணி வச்சுருந்தான். இன்னைக்கு பகலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போவோன்னு சொல்லிட்டு புல்லுக்கு எல்லாம் அவுத்து விட்டுருந்தேன் பார்த்துக்கோங்க. நானும் கூட போயிட்டு புல்லுலலாம் கொஞ்சம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எதுவுமே பண்ணலை, யூரின் மட்டும் பாஸ் பண்ணிட்டு உடனே வந்துட்டான். ரொம்ப நேரம் அங்கே நிற்கவும் இல்லை. அப்புறம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இன்னைக்கு சரி இன்னைக்கு விட்டாச்சு, நான் பிள்ளைக்கு ரொம்ப இதாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு உடனே போயிட்டேன். போன மட்டுக்கும் அவனுக்கு இந்த காய்ச்சல் போட்டதுனால காய்ச்சல் வந்து சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம், இந்த ஒரு வாரம் அந்த மெடிசனையும் கொடுத்து அவனுக்கு அவனை சரிப்படுத்துவோம். அப்புறம் வந்து கண்மணி பாப்பா சொல்லணும்னா ரொம்ப நல்லா இருக்கா. ஸ்டிச்சிங்கெல்லாம் எடுத்த பிறகு ஆட்டம் சொல்லவே வேண்டாம், எப்பவும் போல். அதுவும் இப்போ புதுசாக ஒரு பழக்கம் பார்த்துக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அவங்களா இருக்கட்டும், நான் இருக்கட்டும், வெளியில் போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த ரவுண்ட் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் காலை வந்து இடிக்கிறது. அவளோட போன் வெயிட்டுங்கிறதுனால எங்கள் முட்டு சரியான வலி. அன்னைக்கு நேரத்தை கால் செம பெயின் பார்த்துக்கோங்க. கையை வச்சு இப்படி அடிக்கிறது காலில் அந்த மாதிரி. அதாவது ஓவர் ரவுண்ட் பண்ணிட்டு அவளை எங்களை வந்து ஏதாவது அவள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாளான்னு தெரியல, ஓவரா வந்து முட்டுறது. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வேலை முடிஞ்சு வந்தாலே கண்மணியை புடி, என்ன இடிக்கிறா, கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. இப்போ அந்த அளவுக்கு என்ன செய்யறா. இன்னொரு விஷயம் என்னன்னா குண்டக்க மண்டக்க நம்ம காலுக்குள்ள வந்து விழுந்துடுறா. எப்போ நம்ம விழுந்துட்டா என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி கால் ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வாட்டி எனக்கு விழுந்து கன்னத்துல அடிபட்டு பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த வாட்டியும் வந்து விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப நாங்கள் கவனமாக தான் இருக்கோம் அவகிட்ட. ஏன்னா அவள் அந்த அளவுக்கு லெக்கும் இல்லாமல் பிரேக்கும் இல்லாமல் எங்கள் கால் கடையில் வந்துட்டு இருக்கா. ஸோ அவள் நார்மல். அது மட்டும் இல்லை, அவளுக்கு ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் வந்து எங்களுக்கு ஆனால் 7 மணிக்கு கொடுத்துருந்தாங்க. 7 மணிக்கு நாங்கள் போகும்போது கரெக்டாக நாங்கள் போகிறோம். அங்கே ஒரு பப்பி வந்து டெலிவரிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துச்சுது. உடனே ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்தாங்க. உண்மையிலே இதுக்கு முன்னாடி இவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணி டெலிவரி ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அந்த ஒரு செகண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டாக்டர் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி 9 பேபி அந்த பப்பிக்கு பிறந்துச்சு. ஓகேவா? அவங்க நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி தாயும் சேயும் நல்லபடியாக அவங்க வீட்டுக்காரங்கள்ட்ட ஒப்படைச்சாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் தான் கண்மணி பாப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆப்ரேஷன் வந்து அவளுக்கு 8:20 தாண்டிருச்சு அவளை உள்ளே கொண்டு போகும்போது. அதுக்கப்புறம் அவளுக்கு இந்த கையில் வந்து ட்ரிப்பு போடுறதுக்காக ஊசியெல்லாம் ஏற்றி அந்த ஹேர்லாம் ரிமூவ் பண்ணி அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவளை என்ன செஞ்சாங்க, சர்ஜரி பண்ண கொண்டு போனாங்க. எல்லாம் முடிச்சுட்டு 9:30க்கு மேலே ஆயிடுச்சு ஆப்ரேஷன் முடிகிறதுக்கு. முடிச்சு வந்து பார்க்கும்போது அவள் மயக்க நிலைமையிலேருந்து வரல. ஸோ அங்கே டாக்டர் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு நல்ல ஒரு நினைவு வந்த பிறகு தான் எங்ககிட்டயே ஒப்படைச்சாங்க. டாக்டர் ஆப்ரேஷன் முடிச்சு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நாங்கள் தான் கடைசி வரைக்கும் இருந்தோம். 10 மணி ஆயிடுச்சு. எங்களுக்காக அவங்க உட்காந்து பிள்ளையை எழுப்பி அவள் வந்து மண்டையெல்லாம் கொஞ்சம் அசைச்ச பிறகு தான் எங்ககிட்ட என்ன செஞ்சாங்க, ஒப்படைச்சு கொடுத்தாங்க. ஒன்றும் செய்யாது, நீங்கள் நைட்டு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் சவுண்டு போட்டுகிட்டே இருப்பாங்க, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நார்மல் நாளைக்கு காலையில் எப்பவும் போல் நீங்கள் பார்த்துக்கலாம்னு மெடிசன்லாம் தந்து விட்டாங்க. அதே மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி நாங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 11:30 11:45 அந்த டைமில் தான் அவளுக்கு லைட்டாக என்ன செஞ்சது, கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு வந்துச்சுது. வரும்போது பார்த்தீங்கன்னா அழுகிறா அழுகிறா அழுகிறா, அவ்வளோ அழுக. என்னன்னா பார்க்கவே மர்க்கமாக இருந்தேன். ஏன்னா கண்மணி எப்பவும் துரு துரு துருன்னு அங்கங்கேயா போகிறதா நம்ம பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லும் அப்படி ஒரு அழுக அழுகிறப்ப வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னன்னா எங்கள் வீட்டுக்காரங்க பிள்ளைங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் நான் மட்டும்தாங்க 2:30 2:45 வரைக்கும் உட்காந்தே இருந்து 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 அவளை தடவி கொடுத்து கொடுத்து என் கை வந்து அவள் மேலே அப்படியே தடவும் போது மட்டும் சவுண்ட் இருக்காது, அல்லைன்னா கொஞ்சம் சவுண்டு போட்டுருவோம். அவளுக்கிட்டே அந்த தரையில் அப்படியே சாஞ்சி நானும் எவ்வளோ நேரம் உட்காந்து இருக்கிறது, எனக்கு இடுப்பெல்லாம் ஒரே வலி ஒரு பக்கம், ரொம்ப நேரம் தரையில் உட்காரவே முடியலை. தடை விட்டு விட்டு ஒரு பக்கம் தூக்கம், ஒரு பக்கம் காலையில் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம், 2 பேருக்கும் குவார்டர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது, காலையில் 5 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து அவகிட்டயே சொன்னேன், அம்மா உனக்கு கொஞ்சம் வலி பொறுத்துக்கோ, எப்படினாலும் உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த வலி இருக்கும், நாளைக்கு உனக்கு சரியாயிரும் செல்லம், அண்ணனுக்கு காலையில் எழுந்திரிக்கணும், அம்மா தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி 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 அவளை தடவி கொடுத்துட்டே இருந்தேங்க. உண்மையிலேயே சொல்லுங்க, அந்த விடிய காலம் அந்த 2:45 அந்த டைமு தான் இந்த வார்த்தையை சொல்லி அதுக்கப்புறம் நிம்மதியாக தூங்குச்சுங்க அந்த பிள்ளை. ஒரு சவுண்டே அனத்தி விடிய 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 அப்படியே அனத்திக்கிட்டே இருந்த சவுண்டு அதுக்கப்புறம் அப்படியே சவுண்டே இல்லாமல் பிள்ளை அப்படியே தூங்கிருச்சு.
இல்லை.
அந்த நேரம் தான் அதுலேயே பாயை போட்டு கொஞ்ச நேரம் நான் படுத்தேன். ஒரு 2 ஹவர்ஸ் தான் நான் தூங்கினேன், விடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் காலையில் எழும்பி ரொம்ப கஷ்டமாக இருந்து பயங்கர தலைவலி, ஒரு பக்கம் அழுதேன் பார்த்துக்கோங்க. நானும் அவ கூட சேர்ந்து அழுதேன். ஹாஸ்பிட்டலில் உள்ளே கொண்டு போகும்போது அழுதேன்னு அப்போ டாக்டர் கேட்டாங்க, அவ நன்மைக்கு தானே செய்றீங்க, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க நன்மைக்கு தானே செய்றீங்க, இதுக்கு ஏன் நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு அழுது ஒரு பக்கம், தூங்காமல் ஒரு பக்கம், தலைவலி விடிய விடிய ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் எங்கள் வீட்டுக்காரருக்கு காய்ச்சல். அவர் வந்தாலும் என்னாச்சு, இது லீவ் போட்டுட்டாங்க. அவர் லீவு போட்டதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. நான் பகலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னா அடுத்த நாள் பகலில் என்னால் ரெஸ்ட் எடுக்கவே முடியலை. ஏன்னா பகல் ஃபுல்லாக அவளை பார்க்க வேண்டியதாக இருந்து, எழும்பி ஓடக்கூடாது, எடுக்கக்கூடாது, பத்திரமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் அஞ்சாவது நாள் அவளுக்கு செக்கப் போகும்போது டாக்டர் சொன்னாங்க, அஞ்சாவது நாள் இல்லை, மூணாவது நாள் செக்கப், அடுத்த நாள் ஒரு ஊசி இருந்தது. ஆப்ரேஷன் பண்ண அடுத்த நாள் அவளுக்கு ஒரு ஊசி இருந்தது. அன்னைக்கு ஊசி போட்டு வந்துட்டோம். அதுலேருந்து ஒரு மூணாவது நாள் அடுத்த செக்கப் போகும்போது டாக்டர் சொன்னாங்க, நல்லா வச்சிருக்கா, நீட்டாக இருக்குது காயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே ஒட்டி வச்சிருந்தாங்களோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அவளுக்கு மெடிசன் போட்டு பழையபடி அவளுக்கு வந்து ஒட்டி விட்டு தந்து விட்டுட்டாங்க.
ரொம்ப
அதுக்கப்புறம் 2 டேஸ் கழிச்சு பழையபடியும் செக்கப்பு. அப்படி ஏழாவது நாள் கடைசியாக நாங்கள் வந்து எங்கே போனோம், தையல் எடுக்க போயிருந்தோம். ஏழாவது நாள் போகணும், ஆனால் ஏழாவது நாள் போக முடியல, வீட்டுக்காரங்களுக்கு லீவ் இல்லை. அடுத்த நாள் எட்டாவது நாள் தான் நாங்கள் போனோம், நேற்றுக்கு. ஓகேவா? நேற்றுக்கு போய் அவளுக்கு தையல் பிரிக்கும் போது சூப்பராக என்ன செஞ்சுட்டு கொஞ்சம் அடி புரண்டு புரண்டு பண்ணுனா. ஏன்னு கேட்டாச்சுன்னா அவளுக்கு வந்து அவளை படுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வச்சு தானே அதை கட் பண்ணி எடுப்பாங்க. எல்லாரும் கை காலெல்லாம் பிடிச்சி வச்சு ஒரு செகண்டில் ரிமூவ் பண்ணி விட்டுட்டாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. இப்போ பாப்பா சூப்பராக இருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, என்னதான் வெளிக்காயம் ஆறுனாலும் உள்ளுக்குள்ளே காயம் இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக, ஏன்னா நம்மள மாதிரி தான் அவங்களுக்கும் உள்ளுக்குள்ளாடி தையல்லாம் உண்டு. ஸோ அதனால அப்போ இப்போதைக்கு வெளியில் விடலாம். ஆனால் அவள் தான் கேட்கவே மாட்டேங்கிறா, ஓடுறா, யார் வந்தாலும் வழக்கம் போல் துள்ளுறது அப்படியெல்லாம் இருக்குது. நான் ரொம்ப ஓடுறதெல்லாம் விடுறதில்ல, சரியா? ஸோ இப்படி தான் நடந்துச்சு இது. உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதத்தினால கண்மணி பாப்பா இன்னைக்கு சூப்பராக இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட பிளெஸ்ஸிங்கில் சீக்கிரமே ப்ரூனோக்கும் காய்ச்சல் சரியாகணும்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க, சரியா? இனி அடுத்த வீடியோவில் ப்ரூனோ எப்படி இருக்கான்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் இதை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க தானே. அதனால தான் இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, இன்னைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
ஓகே my families, நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய்.